ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டே டு லைஃப்பில் தேவைப்படுற மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்து நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்ன பார்க்கலாம். நம்ம வீட்டில் பிள்ளைகளுக்கு வந்து ஒரு சில டைமில் வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேயே ஆகட்டும், இல்லை வீட்டில் வந்து நம்ம ஆப்பிளை வந்து கட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே அந்த ஆப்பிள் வந்து ஒரு மாதிரி கருத்து போன மாரி ஆயிரும். ஸோ அந்த மாரி கருத்து போய் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஆப்பிள் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு தண்ணியுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ கட் பண்ணி இந்த குட்டி குட்டி ஆப்பிளை வந்து அந்த தண்ணியில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு செகண்ட் அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸில் எல்லாம் வந்து பிள்ளைகளுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா சூப்பராக வந்து அந்த ஆப்பிள் வந்து கருத்து போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ கருத்தெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா பசங்க வந்து அந்த ஆப்பிளே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. ஸோ அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து பூரிக்காகட்டும் சப்பாத்திக்காகட்டும் வந்து மாவு வந்து நம்ம பிசைஞ்சு வைக்கிறோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து ஒரு மாதிரி காய்ந்த மாரி ஆயிரும். ஸோ இதனால வந்து நம்ம செய்யக்கூடிய சப்பாத்தி பூரி சரியாகவே வராது. ஸோ எப்பவுமே வந்து மாவெல்லாம் குழச்சி வைக்கிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். ஸோ ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி குக்கரில் ஒரு பவுல் வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே வந்து இந்த மாவை, அதாவது நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல, அந்த மாவை அதுக்குள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஊற வச்சு எடுக்கும் போது ரெண்டு பெனிஃபிட் இருக்குது. ஒன்று வந்து நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு கிடைக்கும், மேலே காய்ந்துமே போகாது. நல்லா நம்ம செய்யக்கூடிய பூரி சப்பாத்தியெல்லாம் நல்லா அழகாக வந்து நம்மளுக்கு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், ஒரு ஃபுட் கண்டெய்னர் தான் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விட் சேர்த்துக்குங்க. ஸோ கொஞ்சமாக வந்து எலுமிச்சை பழச்சாறு நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து இது கூட பேக்கிங் சோடா தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ இது வந்து என்ன எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு சில பொருட்கள் மெயின் பார்த்திங்கன்னா கிச்சனை சுற்றி இருக்கிற ஒரு சில பொருட்கள் வந்து ஆயில் பிசு பிசுப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அந்தமாரி ஆயில் பிசு பிசுப்பு அதிகமாக இருக்கும்போது நம்ம என்ன தான் வந்து ஒரு லிக்விட், அதாவது நம்ம இதுக்குன்னு அதிக விலை கொடுத்து ஆன்லைனில் எது வாங்கினாலும் சரி, வீட்லேயே ஒரு சில பொருட்கள் வந்து நம்ம க்ளீன் பண்ணாலும் சரி, அந்தளவுக்கு ஆயில் பிசு பிசுப்பு போகாது. ஸோ எப்பொழுதுமே வந்து இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிங்க அப்படின்னா அழகாக வந்து எல்லாமே வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ பாருங்கள், இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக லிக்விட் வந்து இன்னொன்றுமே வந்து நம்ம கழுகுறதுக்கு யூஸ் பண்ணலாம். அதாவது நம்ம கட்டியாக கொஞ்சம் எடுத்துக்கணும் சொல்யூஷனு. இன்னும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ப்ரே பாட்டிலை நம்ம ஊற்றி எடுக்க வேண்டியது இருக்கும். அவ்வளோதான். மிக்ஸி ஜாரில் இந்த மாதிரி உள்பகுதி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுங்களா எவ்வளோ ஆயில் பிசு பிசு இருக்குது பாருங்கள். ஒரு யூஸ் பண்ணாத பழைய டூத் ப்ரஷ் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம அந்த ஸ்ப்ரேயெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அந்த டூத் ப்ரஷ்ஷை வச்சு நல்லா நம்ம தேய்ச்சி எடுக்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கும் போது மேலே படிஞ்சிருக்க ஆயில் பிசு பிசுப்பு எல்லாமே எதுவுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சாஃப்டான ஸ்க்ராட்ச் இருந்தால் கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த தேங்காய் குடுமி இருக்கும்ல, ஸோ அது கூட நீங்கள் எடுத்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ எல்லாமே வந்து தேய்ச்சதுக்கப்புறம் வந்து கீழ் போர்ஷனுமே வந்து அதிக அளவு கரை படிஞ்சிருக்கும். அதுவுமே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் ஃபஸ்ட்டு இந்த சொல்யூஷனை வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கீழ் போர்ஷனை வந்து நீங்கள் தொடச்சி எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி தொடச்சி எடுக்கும்போது கீழ்ப்பகுதி உள்ளுக்கு இருக்கிற இதெல்லாம் வந்து அழுக்கெல்லாமே வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஒரு சாவி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நம்ம அந்த திருப்புவோம்ல, ஸோ அந்த இடத்துலையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கரை படிஞ்சிருக்கும். அந்த இடத்துலையுமே வந்து அழகாக அந்த மாதிரி கரை எல்லாமே நீக்கிடலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு தொடச்சி எடுத்துங்க. லாஸ்ட்டாக ஈரமான துணியை வந்து தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட மிக்ஸி ஜார் நல்லா பள பளன்னு புதுசு போல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், மிக்ஸி ஜாரை வந்து தொடச்சி எடுத்தாச்சு. ஸோ இதே போல் மேல் போர்ஷன், அதாவது ஜார் இருக்கும்ல, அதுலேயுமே வந்து இந்த மாதிரி கீழே புஷ் இருக்கிற இடத்துல ஒரு மாதிரி கரை படிஞ்சிருக்கும். ஸோ இதுவுமே வந்து அந்த டூத் ப்ரஷ்ஷை வச்சு அழகாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு நீங்கள் க்ளீன், அதேமாரி எப்பொழுதுமே வந்து வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஜாரை வந்து கவுத்தி வைக்கக்கூடாது, நிமித்தி தான் வைக்கணும். ஸோ இந்த மாதிரி கவுத்தி வச்சு என்ன ஆகும்னா உள்ளுக்குள்ளே ஈர பதம் பட்டு பட்டு அந்தந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி கரை கரையாக படிஞ்சிருக்கும். இதையுமே ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு நான் வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி காட்டுறேன். அவ்வளோதான், சூப்பராக வந்து நம்மளுக்கு பள பளன்னு பளிச்சுன்னு ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி ப்ரெட்டெல்லாம் வாங்கணும் அப்படின்னா மறுநாளே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஹார்டாயிரும். ஸோ பிள்ளைகளுக்கு வந்து நம்ம ஒரு சில டைமில் சாண்ட்விச் செஞ்சு தரட்டாகட்டும், இல்லைனா வந்து ப்ரெட் ஜாம் செஞ்சு தரட்டாகட்டும், அந்த மாதிரி தரும்போது ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா பிள்ளைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப ஹார்டானதெல்லாம் வந்து இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பரில் சுற்றிட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வந்து தண்ணி சூடானதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த மடக்கி வச்சுருக்கோம்ல இந்த ப்ரெட்டை வந்து இந்த இட்லி தட்டுக்கு மேலே வச்சுருங்க. இப்போ நான் காட்டுற பாருங்க, அது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தண்ணி மட்டும் லைட்டாக சூடாக இருக்குது. ஸோ அவ்வளோதான், ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நீங்கள் வச்சு எடுத்திங்கன்னா நம்மளோட ப்ரெட்டு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், வச்சு நான் க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம், கொஞ்சம் பெரிய ப்ரெட்டாக இருந்தால் ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வைங்க, சின்ன ப்ரெட்டாக இருந்தால் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வைங்க, அவ்வளோதான். ஸோ இப்போ வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வந்து ப்ரெட்டு கிடச்சிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், ஃப்ரீசருக்குள்ளே இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ஸ்பூன் இருந்தால் வச்சு எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் வச்சு ஒரு டெமோ பண்ணி காட்டுறேன். ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் நம்ம கைகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் பெயினாக இருக்கும், ரொம்ப அதிகமாக வேலை செஞ்சாலும் சரி. ச ஒரு சில டைமில் வந்து நம்மளுக்கு ஐஸ் பேக் தேவைப்படுது அப்படின்னா சட்னு அர்ஜென்ட் சமயத்தில் இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ஸ்பூன் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஜில்னஸ் இருக்கும். ஸோ இதை வச்சு அழகாக இப்போ நான் வீடியோவில் காட்டுற பாருங்கள், அந்த ஸ்பூனோட பேக் சைடு, ஸோ அது கொஞ்சம் மேடாக இருக்கும்ல, ஸோ இதை வச்சு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது நல்ல இதமாக இருக்கும், கையில் எந்த வித பெயினுமே இருக்காது. ஸோ பெயின் இருக்கிற பட்சத்தில் அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக வந்து நம்மளுக்கு இதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான கிளீனிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு பக்கெட்டில் கொஞ்சமாக வந்து ஷாம்புவும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு டிடர்ஜென்ட் பவுடருமே சேர்த்துருக்கேன். ஸோ இது கூட நல்லா வெது வெதுப்பான தண்ணியை சேர்த்துக்குங்க. நம்ம வீட்டில் ரொம்ப அதிகப்படியான கால் மெட்டெல்லாம் கையே வலிக்காமல் வாஷிங் மிஷினில் போடாமல் சூப்பராக நம்ம வாஷ் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இப்போ இதை வந்து போட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து நான் காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு அதில் இருக்க பறிஞ்சிருக்க கொஞ்சம் கரை எல்லாமே வந்திருக்கும். ஸோ இதை வந்து இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நல்லா ஊற வச்சு எடுத்தீங்க அப்படின்னா அதில் படிஞ்சிருக்க அந்த கரை எல்லாமே வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். அடுத்து ஒரு மூணு நாலு முறை நல்லா அலசி போட்டிங்க அப்படின்னா நம்மளோட மேட் வந்து நல்லா சூப்பராக பள பளன்னு பளிச்சுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குறப்ப நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் ஆயில் டிஸ்பென்சர்லாம் வந்து ரொம்ப வந்து ஆயில் கரை படிஞ்சிருக்கும் போது உள்ளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் அந்த அழுக்கு எல்லாமே வந்து படிஞ்சு நின்றோம். ஸோ அதை வந்து அழகாக எப்படி வந்து க்ளீன் பண்ணுறதா பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ரொம்ப குட்டியான ஆயில் டிஸ்பென்சர், அதுக்கப்புறம் வந்து கிளாஸில் உள்ள ஆயில் டிஸ்பென்சர்லாம் வந்து கழுகுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஈஸியான மெத்தடில் கழுகுற முறையை சொல்கிறேன். கொஞ்சமாக வந்து அரிசி சேர்த்துக்கலாம். பச்சரிசியோ புழுங்கரிசியோ எந்த அரிசியோ நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துட்டு அது கூட வந்து கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விட் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஸோ கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம், அதிகமாக வேணாம். ஸோ இப்போ சேர்த்ததுக்கு அப்புறம் வந்து க்ளோஸ் பண்ண நல்லா இந்த மாதிரி குலுக்குறீங்க அப்படின்னா உள்ளுக்கெல்லாம் வந்து ஸ்க்ரப்பரே தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா அழகாக வந்து ஸ்க்ரப்பர் மாதிரி நம்மளுக்கு யூஸ் ஆகும். உள்ளே இருக்க அழுக்கு எல்லாமே படிஞ்சிருக்கும். ஸோ வெளியே வந்து அழகாக நார்மலாக வந்து எப்பவும் வந்து தேய்ச்சி கழுகுற மாதிரி கழுகி எடுத்துக்கலாம். ஸோ இப்போது இன் ஒரு பாட்டிலுக்கும் இன்னொரு பாட்டிலுக்கும் உங்களுக்கு நான் டிஃப்ரெண்ட் காட்டுறேன், அப்படி உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்கள், இது கழுகாத what class bottle. கீழக்கு பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா அழுக்கு எந்த அளவுக்கு படிஞ்சிருக்குன்னு. ஸோ அதே மாதிரி இந்த இதையுமே வந்து நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக நல்லா புதுசு போல் நம்ம இந்த மாதிரி கழுகி எடுத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வாங்க ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம வீட்டில் கொஞ்சம் அதிகமாக வந்து பூண்டெல்லாம் உரித்து வச்சுட்டோம் அப்படின்னா ஸோ ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணக்கூடாது. ஸோ எப்பொழுதுமே வந்து இந்த மாதிரி தண்ணி, அதாவது கழுகுனதுக்கப்புறம் வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க பூண்டை. இது வந்து நான் கொஞ்சமாக வந்து டெமோ மாதிரி பண்ணி காட்டுறேன். ஸோ இதை வந்து நான் பூண்டை வந்து கழுகி எடுத்து தொடச்சி எடுத்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து தண்ணியே இருக்கக்கூடாது நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பாக்ஸில். ஸோ இது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி மட்டும் சேர்த்து நல்லா குலுக்கி எடுத்துக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணோம்னா இந்த பூண்டு வந்து நீண்ட நாட்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இதே போலவே இஞ்சியுமே வந்து நீண்ட நாட்களுக்கு வரணுன்னா வாங்கிட்டு வந்ததுமே வந்து நல்லா வந்து கழுகி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து போட்டு தண்ணியில் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஊற வச்சுட்டு ஸோ நல்லா ட்ரை ஆக்கி, அதாவது துணியில் வந்து நல்லா வந்து அந்த தண்ணி எல்லாமே எடுத்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா நீண்ட நாட்களுக்கு இஞ்சியுமே வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.